Good morning sir.
Good morning sir.
சற்று முன்னர் யாழில் பரபரப்பு. கட்டை காற்சட்டையுடன் ஒரே ஒரு மெய் பாதுகாவலரோடு யாழ் வீதியில் நடந்து வந்த ஜனாதிபதி அனுர.
Okay okay.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தண்டனை அனுபவிப்போர் குடும்பங்களுக்கு முதல் மகிழ்ச்சி செய்தி. நீதியமைச்சின் அதிரடி அறிவிப்பு. யாழில் கைவிடப்பட்ட சூட்கேஸுக்குள் காத்திருந்த அதிர்ச்சி மோட்டார் வண்டியை போட்டுவிட்டு தப்பியோடிய இளைஞர்கள், களமிறக்கப்பட்ட போலீசார். யாழ் மக்கள் தந்த நம்பிக்கையை சிதறடிக்க மாட்டோம். நேற்றைய பொங்கல் நிகழ்வில் யாழ் மக்களுக்கு உறுதியளித்தார் ஜனாதிபதி அனுர. பார்க்க வாகனங்கள் பிடித்து வந்து குவிந்த மக்கள். தமிழர் பகுதியொன்றில் நீராடச் சென்ற இருவருக்கு நொடிப்பொழுதில் நடந்த அசம்பாவிதம். பொங்கல் நாளில் நேர்ந்த பெரும் சோகம். அனுரவின் யாழ் விஜயம் கொதிக்கும் தென்னிலங்கை இனவாதிகள். தீர்க்க முடிவு நிலையில் தமிழ் சிங்கள மக்கள். நாடு முழுவதும் இன்று முதல் குறைவடைந்தது விலை, மகிழ்ச்சி செய்தி. தரை வழியை தவிர்த்து நீர் ஊடகமூடாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள மணல் கடத்தல் விசாரணைகளில் போலீசாருக்கு கிடைத்த பேரடி செய்தி. யாழ்ப்பாணம் சென்ற அனுர மீது கடும் கோபத்தில் பௌத்த துறவி, காரணம் இதுதான். கச்சதீவில் 237 சட்டவிரோத பறவைகளுடன் மூவர் கைது, வெளியானது கொண்டுவரப்பட்ட காரணம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மன்னார் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பொங்கல் நிகழ்வுகளுக்காக வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு யாழில் தங்கிவிட்டு இன்று அதிகாலை யாழ்ப்பாண மாவட்டத்தின் பலாலி வடக்கு அண்டனிபுரம் வீதி வழியாக நடைபயிற்சி மேற்கொண்ட சம்பவம் வைரலாகியுள்ளது. ஒரே ஒரு மெய் பாதுகாவலரோடு குறித்த வீதி வழியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடைபயிற்சியில் ஈடுபட்டார். இதன் பொழுது வீதியில் வந்த மக்கள் திடீரென்று ஜனாதிபதியை அடையாளம் கண்டு அவருடன் கைகுலுக்கி காலை வணக்கம் செலுத்திச் சென்றனர். அத்துடன் புகைப்படங்களையும் எடுத்துக் கொண்டனர். மேலும் பார்த்தவர்களுக்கு தமிழில் போயிட்டு வாரேன் என்று கூறிச் சென்ற சம்பவம் இன்று காலை யாழில் பரபரப்பான செய்தியாக மாறியுள்ளது. இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு 20 வருடங்களுக்கு மேலாக தண்டனை அனுபவிப்போரின் தண்டனையினை தளர்த்துவது தொடர்பில் ஆராயப்பட்டு வருவதாக நீதியமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் இந்த விடயம் தொடர்பான பரிசீலனைக்கு குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்தார். அதன்படி பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு 20 வருடங்களுக்கு மேலாக தண்டனை அனுபவிப்போர் தொடர்பில் குறித்த குழு ஆராய்ந்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பயணப்பொதிக்குள் கேரளா கஞ்சாவை கடத்திச் செல்ல முற்பட்ட இளைஞர்களை போலீசார் கைது செய்ய முற்பட்ட போது இளைஞர்கள் தப்பியோடியுள்ளனர்.
வடமராட்சி திக்கம் பகுதியில் இரு இளைஞர்கள் மோட்டார் சைக்கிளில் கேரள கஞ்சாவை கடத்தி செல்வதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு இளைஞர்களை போலீசார் வழிமறித்துள்ளனர். அதையடுத்து இளைஞர்கள் இருவரும் மோட்டார் சைக்கிளையும் தாம் கொண்டு வந்த பயணப்பொதியையும் கைவிட்டு தப்பி சென்றுள்ளனர். கைவிட்டு சென்று பயணப்பொதியை போலீசார் சோதனை செய்தபோது அதற்குள் உடுப்புகளின் கீழ் பொதி செய்யப்பட்ட நிலையில் 12 கிலோகிராம் கஞ்சாவை போலீசார் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்டுள்ள கஞ்சா மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பவற்றை பருத்தித்துறை போலீஸ் நிலையத்துக்கு எடுத்துச் சென்றுள்ள போலீசார் தப்பிச் சென்ற இருவரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். எமது ஆட்சிக்கு யாழ் மக்கள் தந்த நம்பிக்கையை மறக்க மாட்டேன் என்று தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த நம்பிக்கையை சிதறடிக்க மாட்டோம் என்றும் பொங்கல் நாளில் தெரிவிப்பதாக குறிப்பிட்டார். யாழ் வேலணையில் நேற்று இடம்பெற்ற பொங்கல் நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றிய போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், ஆட்சி மாற்றம் ஒன்றை நாட்டு மக்கள் விரும்பினார்கள். அதற்கு தமிழ் மக்களும் எம்முடன் கைகோர்த்து ஏற்படுத்திய அரசாங்கம் இன்று செயற்படுகின்றது. கடந்த கால அரசாங்கத்தில் மக்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றம் அவர்களை புறந்தள்ளி புதிய அரசாங்கத்தை எம்மிடம் கையளித்தார்கள். அதை நாம் ஏற்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். யாழ் மக்கள் புதிய அரசாங்கத்தை ஏற்படுத்துவதற்கு தமது பங்களிப்பை வழங்கினார்கள். அவர்களின் எதிர்பார்ப்பை நாம் சிதறடிக்க மாட்டோம் என இந்த பொங்கல் நாளில் கூறி வைக்க விரும்புகிறேன் என்றும் அவர் தெரிவித்தார். எமது பயணம் பல்வேறு சவால்கள் இடையூறுகளின் மத்தியில் நாட்டு மக்களுக்கு வழங்கிய ஆணையையும் மக்களின் நம்பிக்கையையும் பலப்படுத்தும் முகமாக நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டில் வாழும் சகல இன மக்களையும் பிரதிபலிக்கும் முகமாக எமது அரசாங்கத்தின் செயற்பாடுகள் முன்னோக்கி நகர்ந்து வருகின்ற நிலையில் இதை பொறுக்க முடியாதவர்கள் தேவையற்ற வதந்திகளை பரப்புகின்றனர். எனவே தமிழ் மக்கள், குறிப்பாக யாழ் மாவட்ட மக்கள் எமது பயணத்துக்கு உறுதுணையாக இருந்தவர்கள். அவர்களின் நம்பிக்கையை சிதறடிக்காமல் பலப்படுத்துவோம். நீங்களும் எம்முடன் இணைந்திருங்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மன்னார் பேசாலை கடற்பரப்பில் நீராடச் சென்ற 4 பேரில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தைப்பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து குறித்த 4 பேரும் கடலில் நீராடுவதற்காக சென்றுள்ளனர். நீராட சென்றவர்களில் இருவர் உயிரிழந்துள்ளதோடு மற்ற இருவரில் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமற் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை ஒருவர் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழர் திருநாளான தைப்பொங்கலை முன்னிட்டு யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி கலாச்சார ரீதியாக வடபுல மக்களுடன் நெருக்கத்தை ஏற்படுத்த முயல்வது இங்கே வெளிப்படுத்தப்படுகிறது. ஜனாதிபதியின் வடக்கு நோக்கிய இணக்கப்பாட்டு நகர்வுகள் மற்றும் இனப்பிரச்சினை தொடர்பான மென்போக்கு தென்னிலங்கை பௌத்த மேலாதிக்க சக்திகளிடையே சிறிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மாகாண சபை தேர்தல்கள் மற்றும் காணி விடுவிப்பு போன்ற நீண்டகால அரசியல் கோரிக்கைகளுக்கு புதிய அரசு எத்தகைய தீர்வை முன்வைக்கப் போகிறது என்கின்ற எதிர்பார்ப்பு வடக்கில் மேலோங்கி காணப்படுகிறது. இந்த நிலையில் ஒருபுறம் பௌத்த துறவிகளின் விமர்சனங்கள் மற்றும் மறுபுறம் அடிப்படை உரிமைகளை எதிர்பார்க்கும் தமிழ் மக்கள் என இரு முனைகளிலும் ஜனாதிபதி அரசியல் ரீதியான அழுத்தங்களை சந்திக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவின் விலை குறைக்கப்பட்டதை தொடர்ந்து ஜனவரி 16ஆம் தேதி முதல் பால் தேநீரின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்படும் என அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவின் விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டதை அடுத்து இந்த விலை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட 1 கிலோ பால்மாவின் விலை 125 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் 400 கிராம் பால்மாவின் விலை 50 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரையில் இடம்பெறும் மணல் கொள்ளையை தடுக்க முயற்சிக்கும் காலத்தில் கொள்ளையர்கள் நேரடியாக கடல் மற்றும் ஆற்றில் அகழ ஆரம்பித்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதில் தமிழர் பிரதேசமான திருகோணமலை உப்பாறு பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றிச் சென்று 5 டிங்கி படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. திருகோணமலை உப்பாறு மகாவலி கங்கையை அண்மித்த பகுதியில் இலங்கை கடற்படை மேற்கொண்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது 5 டிங்கி படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்பொழுது படகில் சுமார் 30 லிட்டர் சட்டவிரோதமாக தயாரிக்கப்பட்ட மதுபானங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் தினத்தையொட்டி நேற்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டார் மற்றும் நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டார். இதன் பொழுது பல கலை கலாச்சார நிகழ்வுகளில் கலந்து கொண்டு மக்களுடன் தைப்பொங்கலை கொண்டாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ஜனாதிபதியின் யாழ் விஜயம் தொடர்பாக நயினாதீவு விகாராதிபதி வெளியிட்ட கருத்துக்கள் தற்பொழுது அகிலம் பேசப்பட்டு வருகின்றன. பொதுவாக ஜனாதிபதி ஒருவர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டால் நயினாதீவு விகாராதிபதியை சந்தித்து ஆசி பெற்றுக் கொள்வது வழக்கம். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவ்வாறு தன்னை சந்திக்க வரவில்லை என்றும் நயினாதீவு விகாராதிபதி குறிப்பிட்டார். மேலும் தான் கடந்த கால அரசாங்கத்தோடு மிக நெருக்கத்தோடு இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கச்சதீவை சுற்றியுள்ள கடற்பகுதியில் இலங்கை கடற்படையினர் புதன்கிழமை அதிகாலை மேற்கொண்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமாக நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட முயன்ற 237 பறவைகளை ஏற்றிச் சென்ற ஒரு டிங்கி படகை கைப்பற்றிய கடற்படையினர் 3 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவை சுற்றியுள்ள கடற்பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணிக்கும் டிங்கி படகை அவதானித்து வடக்கு கடற்படை கட்டளையைச் சேர்ந்த ஒரு கடற்படை கப்பல் நடத்திய இந்த சிறப்பு தேடுதல் போது அந்த டிங்கி படகினூடாக சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வர முயன்ற பறவைகளை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் இந்த நடவடிக்கைகளின் போது கடற்படையால் கைப்பற்றப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் 25 முதல் 41 வயதுக்குட்பட்ட யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் வசித்து வரும் நபர்கள் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இனி தொடர்வது விரிவான செய்திகள்.
Good morning sir.
Good morning sir.
சற்று முன்னர் யாழில் பரபரப்பு. கட்டை காற்சட்டையுடன் ஒரே ஒரு மெய் பாதுகாவலரோடு யாழ் வீதியில் நடந்து வந்த ஜனாதிபதி அனுர.
Okay okay.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தண்டனை அனுபவிப்போர் குடும்பங்களுக்கு முதல் மகிழ்ச்சி செய்தி. நீதி அமைச்சின் அதிரடி அறிவிப்பு. யாழில் கைவிடப்பட்ட சூட்கேஸுக்குள் காத்திருந்த அதிர்ச்சி மோட்டார் வண்டியை போட்டுவிட்டு தப்பியோடிய இளைஞர்கள். களமிறக்கப்பட்ட போலீசார். யாழ் மக்கள் தந்த நம்பிக்கையை சிதறடிக்க மாட்டோம். நேற்றைய பொங்கல் நிகழ்வில் யாழ் மக்களுக்கு உறுதியளித்தார் ஜனாதிபதி அனுர. பார்க்க வாகனங்கள் பிடித்து வந்து குவிந்த மக்கள். தமிழர் பகுதியொன்றில் நீராடச் சென்ற இருவருக்கு நொடிப்பொழுதில் நடந்த அசம்பாவிதம். பொங்கல் நாளில் நேர்ந்த பெரும் சோகம். அனுரவின் யாழ் விஜயம் கொதிக்கும் தென்னிலங்கை இனவாதிகள். தீர்க்க முடிவு நிலையில் தமிழ் சிங்கள மக்கள். நாடு முழுவதும் இன்று முதல் குறைவடைந்தது விலை. மகிழ்ச்சி செய்தி. தரைவழியை தவிர்த்து நீர் ஊடகமூடாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள மணல் கடத்தல் விசாரணைகளில் போலீசாருக்கு கிடைத்த பேரடி செய்தி. யாழ்ப்பாணம் சென்ற அனுர மீது கடும் கோபத்தில் பௌத்த துறவி. காரணம் இதுதான். கச்சதீவில் 237 சட்டவிரோத பறவைகளுடன் மூவர் கைது. வெளியானது கொண்டுவரப்பட்ட காரணம். இனி தொடர்வது விரிவான செய்திகள்.